பூஷன்ஜியை பார்த்தால் போதும், ஜாதகம் உங்கள் சாதகமாகும்.
வணக்கம் நேயர்களே, பூஷண்ஜி பழனியப்பன் ASTRO சேனல் நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் இல்லங்களிலும் இதயங்களிலும் அன்னையின் பேராற்றலும் பிரபஞ்ச பேராற்றலும் முழுமையாக பரவி நிற்கட்டும். ஆனந்தமாக, மகிழ்ச்சிகரமாக, சந்தோஷத்தோடு வாழ அன்னையை பிரார்த்திப்போமாக. பாருங்க, வந்து உங்களுக்கு எண் கணிதம் ரொம்ப சிம்பிளாக சொல்லிட்டோம். பேரியல் பேர மாற்றத்தை பற்றி சொல்லிட்டோம். இதை வந்து நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தைந்து ஆண்டு காலமாக பண்ணிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் இப்போ அதை பற்றி ஜாஸ்தி பேசுகிறதில்ல. காரணம் இருக்குது, அதுக்கு ஒரு காரணம் கண்டிப்பாக இருக்கிறது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து பெயரை வந்து மாற்றி அமைக்கிறத பற்றி நம்ம பேசும்போது அது நிறைய குழப்பமான விஷயங்கள், விமர்சனங்கள்லாம் வருதுங்க. அந்த கலையை பொறுத்தவரை அந்த கலை மேலே நம்பிக்கை உள்ளவங்களுக்கு நல்ல பயனை கண்டிப்பாக கொடுக்கும். எவ் அப்போ யார் பேரை மாற்றுறாங்க, யாருக்கு விதி இருக்கோ அவங்க மாற்றுறாங்க. நம்ம எப்பவுமே சொல்லக்கூடிய விஷயம் அது. யாருக்கு அது அமைப்பு இருக்கோ கொடுக்குறாங்க. நீங்கள் நடைமுறை வாழ்க்கையில நீங்கள் பார்த்துக்கலாங்க. பல சினிமா நடிகர் நடிகைகள், அப்புறம் வந்து இப்போ இப்போ அரசியல்வாதிகள், பேச்சாளர்கள், கலைத்துறை சேர்ந்த நிறையா பேர், இவங்க எல்லாமே இசையமைப்பாளர்கள் நடுவில் அவங்க பேர் மாற்றி அமைக்கப்பட்டிருக்குங்க. ஏதோ ஒரு அடைமொழி சேர்ந்துருக்கும், அரசியல்வாதிகளுக்கு ஊர் பேர் சேர்ந்துருக்கும். சேர்ந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இல்லை இனிஷியலை சேர்த்து சொல்லுவாங்க. அப்படி சொன்னதுக்கப்புறம் தான் அவங்க வந்து பெரிய பிரபல்யமாயிருப்பாங்க. பார்த்தீங்கன்னா அதிலே தெரிஞ்சுக்கலாம், ஓ ஏதோ ஒரு ரூபத்தில் பிரபல்யமாகறாங்க அப்படின்ட்டு. ஸோ அதுதான் பண்ணிடுச்சா அப்படின்னா அவங்கள்ட்ட திறமை இருக்குங்க. இதுவரையில் அவங்க வந்து குடத்திலிட்ட விளக்காக இருக்கிறாங்க. அவங்க குண்டிலிட்ட விளக்காக ஆகிறதுக்கு வந்து இந்த பேர் மாற்றம் உதவி செய்யுது. இதில் நம்ம பண்ணுற மெத்தட் என்ன, ரொம்ப லேட்டஸ்ட்டாக கண்டுபிடிச்சி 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 இருந்ததை தாங்க தோண்டி தோண்டி எடுத்து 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 நம்ம என்ன பண்ணியிருக்கோன்னா வந்து நியூமராலஜி நம்பர், சூட்சம எண், பூர்வ எண், பிரமீன் நம்பர் நாலு கால்குலேஷன். ஒரு க பிரமீன் நம்பருக்கெல்லாம் நம்ம சாஃப்ட்வேரே பண்ணி வச்சுருக்கோம். சாஃப்ட்வேர் நிபுணர்களால் பண்ணப்பட்டது. ஆனால் இந்த சூட்சம எண் பூர்வ எண்ணுக்கு பண்ண முடியல. நிறைய பேர் ட்ரை பண்ணிட்டு விட்டாங்க. அதாவது ஒரு ஒரு டைம் ஒரு ஒரு கேல்குலேஷன் மாறுங்க. அது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். அது கொஞ்சம் சில இதெல்லாம் நகர்த்தி பார்க்க வேண்டியது இருக்கும். பார்த்தீங்கன்னா இன்னும் சில பஞ்சாங்க குறிப்புகள்லாம் நான் சாஃப்ட்வேர் வடிவத்தில் வர வரலைன்னு நான் சொல்லுவேன். எவ்வளோ எடுத்தாலும் ஜாதகத்தை போட்டால் கிரகங்கள் தெரிஞ்சிடும், நட்சத்திர சாரம் தெரிஞ்சிடும், டிகிரி தெரிஞ்சிடும், அஷ்டவர்க்க பரவல் தெரிஞ்சிடும், இதெல்லாம் தெரிஞ்சிடும். அதை வச்செல்லாம் ஒன்றும் பண்ண பண்ண முடியாது. சில இதெல்லாம் ஒரு சில நுணுக்கங்கள்லாம் இருக்கும். ஒருத்தருக்கு பண்ணுற கெடுதல் பண்ணுற கிரகம் ஒருத்தருக்கு பண்ண. அது போல் தான் நியூமராலஜிங்கிறது எப்படின்னா, உங்களுக்கு வந்து அது பர ப்ராப்பராக டியூன் பண்ணி வச்சுட்டோன்னா அது என்ன ஆகும்னா நிறைய வாழ்க்கையில் உயர்த்துறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. நிறைய விஷயங்கள் நல்லது பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இப்போ ஒருத்தர் வந்து ஒரு ஒரு கிருஷ்ணன்னு பின்னாடி பேர் வருதுங்க, கோபால கிருஷ்ணன்னு. சமயத்தில் அவருடைய நியூமராலஜி படி பார்த்தீங்கன்னா அந்த கடைசியில் இருக்க எண்ணை தூக்கிட்டு ஆறை போட்ட உடனே அவர் லைஃபே மாறும். பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர்னு நம்ம போட்டோன்னே மாறும். இது மாதிரி நிறைய பேருக்கு நம்ம பண்ணி அவங்கள பெரிய தொகையை சம்பாதிக்க வச்சு, இல்லை உரிய தொகையை, நான் சொல்கிறது மிராக்கிள் கிடையாது, அதாவது அப்படியே தலைகீழ புரட்டி போடுறதுலாம் கிடையாது, போட்டு மாற்றிருக்கு, நோய்களை போக்குறதுக்கு உதவி செய்யுது. இந்த பிரமிட் நம்பரை கரெக்டாக டியூன் பண்ணிட்டா போதுங்க. இந்த பிரமிட் நம்பரில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பல மசாலா கம்பெனிகள், அப்புறம் செருப்பு சம்மந்தப்பட்ட ஒரு மிகப்பெரிய நிறுவனம், அப்புறம் உணவுப் பொருளில் வந்து ஊட்டச்சத்து உணவை பற்றி ஒரு மிகப்பெரிய நிறுவனம், இது எல்லாமே நீங்கள் நியூமராலஜி நம்பரை போட்டு பார்த்தீங்கன்னா சந்திரன் ஆதிக்கத்துலேயும் சனி ஆதிக்கத்துலையும் இருக்குங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நடைமுறையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த கம்பெனி பிரபல்யமாக இருக்கும். எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த கிரகத்தோட பிரமிட் நம்பர் வந்து ஆறாம் எண்லேயோ ஒன்றாம் எண்லேயோ அஞ்சாம் எண்லேயோ ஒன்பதாம் எண்லேயோ இருக்கும். பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த அஞ்சு ஆறு கவர்ந்த அளவுக்கு ஒம்பது கவர்றதில்லை. ஆனால் ஒன்பதாம் எண் வந்து அதே இந்த நாற்பத்தஞ்சாம் எண் இருக்கு பாருங்கள், ராகு புதன் இந்த சேர்க்கை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக விழுகக்கூடிய இடம் தனுசில் வந்து விழுகுங்க. அது இது தனுசில் வந்து விழுகிறதுனால என்ன ஆகும்னா அது வந்து ஒன்பதாம் இடம்ங்கிறது பாக்கியஸ்தானம். அதாவது வந்து அந்த தனுசு வீடு வந்து ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம் ஆகிடுது. அதனால் வந்து மிக வந்து அந்த இடத்துல வந்து குரு ராகு சேர்ந்து, குருவும் சாரி புதனும் ராகுவும் சேர்ந்து இருக்கும்போது உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை வந்து அது ஏற்படுத்துங்க ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா. ஸோ வந்து இந்த இந்த பிரமிட் நம்பரை சரி நியூமராலஜி நம்பரை சரி நீங்கள் வந்து ஒரு லக்னத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது பாகமாக பிரிச்சுக்கணும். ஒன்பது எண்கள் வந்து ஒரு லக்னத்துக்குள்ளே வரும். அது ஒரு மெத்தடு. ரெண்டாம் இடத்துக்குள்ளே வந்து டோட்டலாக பதினெட்டு நம்பர் வந்துடும். மூணாம் இடத்துக்குள்ளே வந்து இருபத்தேழு எண்கள் வந்துடும். இருபத்தேழு எண்கள் மொத்தம் மூணு வீட்லேயும் சேர்த்து வரும். இப்போ இன்னொரு மெத்தட் என்ன, ஒன்றாவது வீட்டில் ஒன்று, ரெண்டாவது வீட்டில் ரெண்டு, இப்படி பன்னெண்டு போய்ட்டு திருப்பி பதிமூணு திருப்பி மேஷத்துக்கே வரும். அந்த மாதிரி ஒரு மெத்தட் இருக்குது. அப்போ நீங்கள் பிறந்த லக்னத்தை வச்சு அப்படி கால்குலேட் பண்ணி இந்த குறிப்பிட்ட நம்பரில் செட் பண்ணிட்டோன்னா அது வந்து அவங்க மிகப்பெரிய வளர்ச்சியும் மிகப்பெரிய மாற்றத்தையும் வாழ்க்கையில் ஏற்படுத்துதுங்க. அடுத்தது வந்து சரி ஜாதகம் எனக்கு இல்லை அப்படின்னா அப்போ இந்த கையில் உள்ள ரேகைகள், ஆயுள் ரேகை, அப்புறம் வந்து தன ரேகை, ஹிருதய ரேகை, சுக்கிரமேடு, சந்திரமேடு, குருமேடு, புதன்மேடு, இது எல்லாத்தையும் கே பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி செட் பண்ணோம்னா நம்ம வந்து மிக பிரபலயமாக ஆகிறதுக்கு அந்த பெயர் மாற்றம் வந்து உதவி செய்யுதுங்க. இப்போ ஒரு நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஏழாம் தேதி பிறந்தவங்க பாருங்க, பெரும்பாலும் ஏழு பதினாறு இருபத்தஞ்சி இந்த மூணு தேதிகள், இப்போ நீங்கள் மற்றதெல்லாம் விட்டுருங்க, கூட்டு எண் அந்த எண் விதி என்ன விட்டுருங்க, இந்த மூணு தேதியில் பிறந்தவங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் திருமண வாழ்க்கையில் பாதிக்கப்பட்டவர்களாக இருப்பார்கள். ஒற்றுமையான வாழ்க்கை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. கணவன் வீட்டில் சண்டை சச்சரவு பிரச்சனை அது மாதிரி இருக்கும். அதே மாதிரி ரெண்டு பதினொன்று இருபது இருபத்தொம்போது சந்திரனுடைய ஆதிக்க எண் இதெல்லாமே. ஆனால் இப்போ சந்திரனும் செவ்வாய் சேரும்போது ஒரு பலன் இருபத்தொம்போது, வெறும் இருபது அது தனிப்பலன். அப்புறம் வந்து பதினொன்று அது சூரியன் சூரியன் வச்சுக்கோங்க. ரெண்டு இந்த மாதிரி ரெண்டுனா சந்திரன். இந்த இதெல்லாம் வந்து எப்படின்னா இந்த ரெண்டாம் எண்காரர்கள் வந்து கொஞ்சம் ஈவு இறக்கம் இல்லாமல் இருப்பாங்க. அதாவது ஒன்று இந்த எண்ணில் இருப்பாங்க, இல்லை அந்த எண்ணில் இருப்பாங்க. ஒருத்தர் சிலருக்கு ஓவர் ஈவு இறக்கம் இருக்கும். ஆனால் கொஞ்சம் விதண்டாபாவம் இருக்கும். தன் கருத்துக்களுக்கு மாற்று கருத்தை ஏற்றுக்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு பிடிக்கலைன்னா அவங்கள சுத்தமாக ஒதுக்கி விட்டு போயிட்டே இருப்பாங்க. அவங்களும் பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் எப்போவுமே மன உளைச்சல்லையும் மன கிளேசத்திலையும் தன்னை பற்றி ஒரு சுய இரக்கம் ஏற்பட்டு அவங்களை எந்திரிக்க விடாமல் அமுக்கிக்கிட்டே இருக்கும் இந்த ரெண்டாம் எண். இவங்கெல்லாம் வந்து பேரை கரெக்டாக அமைச்சா மட்டும்தான் அதுலேருந்து வெளியில் வரவே முடியும். இல்லைன்னா அவங்க எப்போ வாழ்க்கை ஃபுல்லாக இப்படியே ஓடி முடிஞ்சிடும். இந்த நாலாம் தேதி பிறந்தவங்களை பார்த்தீங்கன்னா நாலு பதிமூணு இருபத்தி ரெண்டு முப்பத்தொன்று இந்த தேதிகளில் முப்பத்தி ஒன்றுக்கு ஒரு தனி குணம் இருக்குது, நாலுக்கு ஒரு குணம் இருக்குது, பதிமூணுக்கு ஒரு குணம் இருக்குது, இருபத்தி ரெண்டுக்கு ஒரு குணம் இருக்குது. அதாவது இந்த இருபத்தி ரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மிகைப்படுத்தி தன்னை காமிக்கிறது, ஆடம்பரமான செலவு, தன்னை ரொம்ப பந்தா பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் இருபத்தி ரெண்டில் இருக்கும். அதேமாதிரி ரொம்ப நல்லவங்களா ரொம்ப கனிவோட அடுத்தவங்க ஓடி போய் உதவி செய்வாங்க. அதாவது உணர்வுபூர்வமாக உதவி செய்கிறதில்ல, தனக்கு பேர் கிடைக்கணுமே உதவி செய்வாங்க. அப்போ அது வந்து பலன் அடிபடும். நான் நல்லதை பண்ணி எனக்கு பிரயோஜனமே இல்லையேம்பாங்க. அது வந்து அந்த தேதியோட அமைப்பே அப்படி தான். நீங்கள் உண்மையாகவே ஹானஸ்ட்டாக உதவி பண்ணுறவங்க ஒருத்தர் உண்மையிலே ஒரு குணம் இருந்தால், நிறைய பேர் வந்து என்ன நம்ம வாழ்க்கையில் நடிகர்களாக தாங்க இருக்கோங்க. உண்மையாக உணர்வோடு போயிட்டு ஒரு உதவி செய்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நல்ல பலன் கிடைச்சே ஆகணும், அதில் மாற்றமே கிடையாது. ஆனால் பாருங்கள், ஒரு நல்ல காரியத்தை பண்ணுறவங்களுக்கு உணர்வை விட கெட்ட காரியத்தை பண்ணுறவங்களுக்கு உணர்வு அதிகமாக இருக்கும். ஏன்னா அந்த கெட்டதை வந்து பயந்துக்கிட்டு பண்ணுவாங்க, ரெண்டாவது வந்து மாட்டிக்கூடாதுன்னு பண்ணுவாங்க. அப்போ உணர்வு ஜாஸ்தியாக இருக்கும். அதனால தான் இந்த கெட்ட காரியங்களை அவங்க ஜெயிச்சிடுறது. நல்ல காரியங்களுக்கு போகும்போது அதில் வந்து ஒரு பெரிய உள்ளுணர்வு இருக்குது. அதனால தான் தோல்வி. இது வந்து குழப்பமாக இருக்கும் நான் சொல்கிறது, ஆனால் ஆழமாக யோசிச்சு பார்த்தீங்கன்னா புரியும். இப்போ வந்து சரியான நேரத்தில் நீங்கள் பேரை வந்து கரெக்டாக, இப்போ வந்து நீங்கள் பிள்ளை பிறந்தவுடனே வைக்கிறவங்க நிறைய பேபி நேம் மாதத்துக்கு எப்படி ஒரு அஞ்சாயிரத்து பேருக்காக வைக்கிறோம். வெளிநாட்டில் பிறக்கிற குழந்தைங்களாம் அந்த பேருக்காகவே ஒரு நாள் ஆஸ் ஹாஸ்பிட்டல் எக்ஸ்ட்ரா இருக்கவங்க, அமெரிக்காவில் இருக்கவங்க இருக்காங்க. இந்த பேரை கரெக்டாக சேர்த்துட்டோன்னா, சேர்த்து பண்ணிட்டோன்னா அவங்க லைஃபு நல்லா இருக்குங்க, பெரிய பிரச்சனைகள் எதுவும் வராது. நடுவில் மாற்றும் போது கொஞ்சம் லேட் ஆகும். அது வந்து எழுத எழுத தான் அதுக்கு ஒரு ஒரு கணிதம் வச்சுருக்கோம். இவ்வளோ நாள் எழுதிட்டே வாங்க, எழுத எழுத தான் பலன் தரும்னு சொல்லிடுறோம். எழுத எழுத நல்ல பலனை கொடுக்கும். ஸோ எண் கணிதம் அப்படின்னு சொல்லக்கூடிய நேமியாலஜி இது வந்து கண்டிப்பாக வந்து பெயர் மாற்றம் போது பெரும் பயனை தருகிறது. சில எண்களை வாழ்க்கையில் தொடர்ந்து உபயோகப்படுத்திக்கிட்டே வந்தீங்கன்னாவே உங்களுக்கு ஒரு மிராக்கிளாக ஒரு சேஞ்சஸ் வந்து அந்த எண்கள்னால ஏற்படுங்க. ஆனால் எட்டாம் எண்ணுக்குன்னே ஒரு ஒரு நாள் முழுக்க பேசலாம். எட்டாம் எண்ணை பற்றி பேசணும். நான் மேலோட்டமாக வந்து நுனிப்புல் தான் மேய்ஞ்சிருக்கேன். எட்டாம் எண்ணுக்கு அவ்வளோ சக்திகள் இருக்குது. தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
ஜோதிடம் என்றால் பூஷண்ஜி, ஜோதிடம் தானே பூஷண்ஜி, ஜோதிட திலகம் பூஷண்ஜி.